Teaching tamizhan YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் B.E B.Tech முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவம் படிக்கும் மாணவர்களுக்கான தமிழரும் தொழில்நுட்பமும் என்ற தமிழ் பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு இந்த வீடியோவை இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறவங்க பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங். இவங்க தான் இன்றைக்கி நமக்கு இந்த வீடியோவை இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்கை கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நதி ஒரு முகத்துவாரத்தின் அல்லது ஒரு நீரோடையின் ஓட்டத்தை நிறுத்தும் அல்லது கட்டுப்படுத்துவது எது? ஆப்ஷன் ஏ ஏரி, ஆப்ஷன் பி குளம், ஆப்ஷன் சி கிணறு, ஆப்ஷன் டி அணை. ஒரு நதி ஒரு முகத்துவாரத்தின் அல்லது ஒரு நீரோடையின் ஓட்டத்தை நிறுத்தும் அல்லது கட்டுப்படுத்துவது எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அணை. ரெண்டாவது கொஸ்டின், காவிரிக்கு கரையமைத்தவன் யார்? Option A Rajasimhan, option B Karikala Cholan, option C Rajarajan, option D Rajendran. காவிரிக்கு கரையமைத்தவன் யார்? இதுக்கு சரியான answer option B Karikala Cholan. மூணாவது கொஸ்டின், ஏரி மற்றும் குளங்களில் நீர் நிரம்பியவுடன் உபரி நீரை வெளியேற்றுவதற்கு பயன்படும் திறப்பான் எது? ஆப்ஷன் ஏ கலிங்கம், ஆப்ஷன் பி கலிங்கின், ஆப்ஷன் சி தடுப்பணை, ஆப்ஷன் டி குமிலிங்கம். ஏரி மற்றும் குளங்களில் நீர் நிரம்பியவுடன் உபரி நீரை வெளியேற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் திறப்பான் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கலிங்கின். நாலாவது கொஸ்டின், குளம் மற்றும் ஏரி அல்லது கண்மாய்களில் உள்ள நீரை விளைநிலங்களின் பாசனத்திற்கு திருப்பி விடுவதற்காக நிறுவப்பட்ட கதவின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ வன்புலம், ஆப்ஷன் பி மென்புலம், ஆப்ஷன் சி மடை, ஆப்ஷன் டி பனிக்குளம்.
குளம் மற்றும் ஏரி அல்லது கண்மாய்களில் உள்ள நீரை விளைநிலங்களின் பாசனத்திற்கு திருப்பி விடுவதற்காக நிறுவப்பட்ட கதவின் பெயர் என்ன? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மடை. அஞ்சாவது கொஸ்டின், ஏரியில் உள்ள நீரையும் சேரையும் வெளியேற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்ட அறிவியல் பூர்வமாக அமைந்த ஓர் அமைப்பு. ஆப்ஷன் ஏ பரம்பு, ஆப்ஷன் பி தழம்பு, ஆப்ஷன் சி குமிழித்தூம்பு, ஆப்ஷன் டி பழுக்கை. ஏரியில் உள்ள நீரையும் சேரையும் வெளியேற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்ட அறிவியல் பூர்வமாக அமைந்த ஓர் அமைப்பு எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி குமிழித்தூம்பு. ஆறாவது கொஸ்டின், சங்ககால மக்கள் முதல் முறையாக வளர்க்கப்பட்ட காட்டு விலங்கு எது? ஆப்ஷன் ஏ நாய், ஆப்ஷன் பி அணில், ஆப்ஷன் சி காளை, ஆப்ஷன் டி ஆடு. சங்ககால மக்கள் முதல் முறையாக வளர்க்கப்பட்ட காட்டு விலங்கு எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாய். ஏழாவது கொஸ்டின், ஒரு மலையின் உச்சியில் அமைந்துள்ள செயற்கை குளத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ஏரி, ஆப்ஷன் பி கிணறு, ஆப்ஷன் சி பனிக்குளம், ஆப்ஷன் டி வன்புலம். ஒரு மலையின் உச்சியில் அமைந்துள்ள செயற்கை குளத்தின் பெயர் என்ன? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பனிக்குளம். எட்டாவது கொஸ்டின், மேகத்தை ஆள்பவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ ஆளேற்றர், ஆப்ஷன் பி காராளர், ஆப்ஷன் சி மீனவர்கள், ஆப்ஷன் டி பெட்டி இறப்பர். மேகத்தை ஆள்பவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காராளர். ஒன்பதாவது கொஸ்டின், பொன்னேர் பூட்டும் நிகழ்வு நடைபெறும் மாதம் எந்த மாதம்? Option A Masi, option B Panguni, option C Margazhi, option D Chithirai. பொன்னேர் பூட்டும் நிகழ்வு நடைபெறும் மாதம் எந்த மாதம்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சித்திரை.
10வது கொஸ்டின், கடலுக்குள் சென்று மீன்பிடிப்போனை திமிலோன் என்று கூறும் சங்க இலக்கிய நூல் எது? Option A Akananuru, option B Purananuru, option C Paripadal, option D Kalithogai. கடலுக்குள் சென்று மீன்பிடிப்போனை திமிலோன் என்று கூறும் சங்க இலக்கிய நூல் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகநானூறு. 11வது கொஸ்டின், நல்ல நீரில் முத்துக்கள் உருவாகும் கால அளவு என்ன? ஆப்ஷன் ஏ 5 முதல் 3 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 5 முதல் 6 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 3 முதல் 5 ஆண்டுகள், ஆப்ஷன் டி 6 முதல் 8 ஆண்டுகள். நல்ல நீரில் முத்துக்கள் உருவாகும் கால அளவு என்ன? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 5 முதல் 6 ஆண்டுகள். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் B.E B.Tech முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவம் படிக்கும் மாணவர்களுக்கான தமிழரும் தொழில்நுட்பம் என்ற தமிழ் பாடத்திலிருந்து தான் முக்கியமான வினாக்களையும் அதற்கான ஆன்சரையும் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குளத்திற்கும் ஏரிக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக, குமிழித்தூம்பு என்றால் என்ன, வீட்டு விலங்குகளின் பண்புகளை எழுதுக, பொன்னேர் பூட்டுதல் பற்றி எழுதுக, வேளாண்மைக்கு தேவையான கருவிகளை எழுதுக, முத்துவின் மருத்துவ குணங்களை எழுதுக, முத்து குளித்தல் என்றால் என்ன, இந்த வினாக்களுக்குரிய விடைகளை தான் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thank you for watching Teaching Tamizhan YouTube channel.